தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் என்று சொல்லப்படும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நவம்பர் நான்காம் தேதி முதல் தொடங்கியுள்ளது. இது டிசம்பர் நான்கு வரை நடைபெறவுள்ளது. இந்த காலப்பகுதியில் வாக்குச்சாவடி அலுவலர்கள் வீடுதோறும் சென்று வாக்காளர் விவரங்களை சரிபார்க்கின்றனர். வாக்காளர் பெயர், அடையாள எண், புகைப்படம் உள்ளிட்ட விவரங்களுடன் இரண்டு படிவங்கள் வழங்கப்படுகின்றன. வாக்காளர்கள் அந்த படிவங்களில் உள்ள கேள்விகளை பூர்த்தி செய்து ஒன்றை அதிகாரியிடம் திருப்பித் தர வேண்டும். அவர் அதற்கான ஒப்புதலை வழங்குவார். மற்றொரு பிரதியை வாக்காளர் வைத்துக் கொள்ளலாம். எந்த ஆவணங்களையும் சமர்ப்பிக்க தேவையில்லை. ஆனால் நீங்கள் விருப்பப்பட்டால் சமீபத்திய புகைப்படத்தை வழங்கலாம். வாக்காளர் எண், ஆதார் எண், பெற்றோர் பெயர், மொபைல் போன் எண் போன்ற தகவல்களை முன்கூட்டியே தயாராக வைத்திருக்கலாம். மேலும் ஆன்லைனில் voters dot E C I dot G O V dot in என்ற இணையதளத்தில் படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கவும் முடியும். முகவரி மாற்றம் ஏற்பட்டிருந்தால் அதே பாகத்திற்குள் மாறியதை அதிகாரியிடம் தெரிவிக்கலாம். ஆனால் தொகுதி மாறியிருந்தால் அந்த பெயர் வரைவு பட்டியலில் இடம்பெறாது. பின்னர் டிசம்பர் ஒன்பது முதல் ஜனவரி எட்டு வரை மாற்றத்திற்கான விண்ணப்பம் அளிக்கலாம். புதிய பதினெட்டு வயது நிரம்பிய வாக்காளர்கள் படிவம் ஆறை நிரப்பி சமர்ப்பிக்க வேண்டும். இது உடனடியாக சேர்க்கப்படாது. ஆய்வு முடிந்த பின் பட்டியலில் இணைக்கப்படும். தகுதியான அனைவரும் வாக்காளர் பட்டியலில் இருப்பதை உறுதி செய்வதே இந்த சிறப்பு திருத்தப் பணியின் முக்கிய நோக்கமாகும்.